ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் தெய்வ செய்தி போவதற்கு முன்பதாக நாம் தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இரக்கமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தினால் நம்முடைய பாதத்தில் வந்திருக்கிறோம். இந்த நாளுக்குரிய தெய்வ செய்தி ஆவியானவர் என்ன தீர்மானம் பண்ணி வைத்தீரோ அந்த வார்த்தையை மாத்திரம் அடிய நாவிலே வைத்து நீர் பேசும்படியாக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். ஆண்டவர், நீர் பேசும், நீர் மகிமைப்படும். இதற்கு விரோதமாய் கிரியை செய்கிற சத்துரு அதனோட வல்லமைகள் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். தெய்வ பிள்ளைகளை தேற்றும், ஆறுதல் படுத்தும், பலப்படுத்தும். துதி கன மகிமை எல்லாம் என் இயேசு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். கர்த்தருக்குள் பரிசுத்தமான அன்பு தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் இந்த வார்த்தையை ஒரு வாக்குத்தத்த செய்தியாகத்தான் இந்த நாள் உங்களோடு கூட பேசுகிறார். நான் கடந்த நாட்களிலே ஆண்டவரோடு கூட நான் ஜெபம் செய்து கொண்டிருக்கும்போது ஒரு கேள்வி எனக்குள்ளாக வந்தது. நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஏசப்பா, இந்த சூழ்நிலைகளெல்லாம் பார்க்கும் பொழுது, உலகத்தில் நடக்கிற சம்பவங்களை பார்க்கும் பொழுது, இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற காரியங்களையும் பார்க்கும் பொழுது, உலகத்தோட காரியத்தையும் பார்க்கும் பொழுது, எழுப்புதல் எப்படி உண்டாகும், எழுப்புதல் வருவதற்கான சாத்தியம் இருக்கிறதா, அது எப்படி நடக்கும் என்று சொல்லி என் உள்ளத்தில் அநேக கேள்விகள் எழுந்த பொழுதுதான் ஆண்டவர் என்னோடு கூட பேசின இந்த வாக்குத்தத்த வார்த்தையை தான் நான் உங்களோடு கூட பேசுகிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கே ஸ்தோத்திரம். அதுதான் ஆண்டவர் சொல்றார், சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். ஆமென். அதாவது குறைந்தபட்சம் அப்படின்னு நம்ம சொல்றோமா, மினிமம். அது மாதிரி சின்னவன் ஆயிரமும். ஒரு சபை இருந்தால் இன்றைக்கு இருக்கிற சபைகளில் இருக்கிற வளர்ச்சிகளை பார்க்கும் பொழுது, சபையில் நடந்து கொண்ட காரியங்களை பார்க்கும் பொழுது, ஒரு சில சபைகள் ஓரளவுக்கு வளர்ந்திருக்கிறது, ஒரு சில சபைகள் நன்றாகவும் வளர்ந்திருக்கிறது. ஒரு சில சபைகளில் பார்க்கும் பொழுது ஆத்துமாக்கள் கூட இல்லை, அந்த மாதிரி குறைவுபட்டு இருக்கிற ஒரு காரியங்கள் உலகத்தில் நாம் பார்த்திருக்கிறோம். அநேக திருச்சபையில சொல்லும் பொழுது ஆத்துமாக்களுக்காக ஜெபம் பண்ணுகிறார்கள். அப்போ இப்படியெல்லாம் நடந்து கொண்டு வரும்பொழுது ஆண்டவர் சொன்ன வார்த்தை தான், ஒரு சின்ன சபை என்று இருந்தால், ஒரு சிறிய சபை என்று இருந்தால் அந்த சபையில குறைந்தது ஆயிரம் ஆத்துமாக்கள், ஆயிரம் குடும்பங்கள் இருக்கும். அதுதான் அந்த எழுப்புதல் காலத்துல நடக்க போகிற காரியம். இன்னொன்னு, சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். இப்பொழுது இருக்கிற காரியங்கள் சின்ன காரியமாக இருந்தாலும் இது வந்து திரள் கூட்டமான பெரிய வளர்ச்சியும் இனி காணப்போகிறது. ஏனென்றால் சபைதான் மணவாட்டி. மணவாட்டியை எடுத்துக்கொள்வதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து மத்திய வானத்தில் வருகிறவரானபடியால் அந்த சபையை தான் தேவன் ஸ்திரப்படுத்துகிறார், ஸ்திரப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார். சபை மிகவும் முக்கியமாய் இருக்கிறது. கடைசி நாட்களில சபையில ஒரு தொய்வு உண்டாகும். எல்லாரும் சோர்ந்து போய் இருக்கிறார்கள். என்ன, அதே வழக்கத்தின்படியாகவே நடந்து கொண்டு இருக்கிறது. சோர்வு. ஏனென்றால் சபையில் ஒரு பெரிய மாற்றங்களை காணவில்லை, சபையில பெரிய அதிசயங்களை பார்க்க முடியவில்லை, பல காரியங்களை நாம் பார்த்து சோர்ந்து போய் இருக்கிறார். மூத்த ஆண்டு இந்த வார்த்தையை சொல்லுகிறார், இப்பொழுது நீங்கள் செய்து கொண்டிருக்கிற வேலையை நீங்கள் செய்து கொண்டிருங்கள், உண்மையாய் செய்து கொண்டிருங்கள், நிச்சயமாக இந்த சபை ஒரு பெரிய வளர்ச்சியை காணும். ஏனென்றால் மணவாளனாகிய கிறிஸ்து வரும் பொழுது மணவாட்டியாகிய சபை எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். இதுவே தேவனுடைய திட்டமாய் இருக்கிறபடியால் இது நடந்தே தீரும் என்று கர்த்தர் அதை சொன்னார். அதை சொல்லிவிட்டு ஒரு வார்த்தையை சொன்னார், கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஏற்ற காலத்திலே, அதற்கென்று தேவன் குறிப்பிட்ட நேரத்திலே இந்த காரியங்கள் நடக்கும். நாம் அசதியாய் இராதபடிக்கு விழிப்போடு இருந்து நாம் செய்து கொண்டு வரும் பொழுது தேவன் ஒரு பெரிய மாற்றத்தை நம் தேசத்திலும் அநேக குடும்பங்களிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் இனி கொண்டு வரப்போகிறார். அதற்காக தான் ஆண்டவர் இந்த காரியத்தை, காலங்கள் மிக மிக முக்கியமான ஒரு காரியம். விதைக்க ஒரு காலம் உண்டு, அறுக்க ஒரு காலம் உண்டு. நீங்கள் நம்பிக்கையோடு விதையுங்கள், அந்த விதைத்தோட பலனை நீங்கள் காண்பீர்கள். விதைக்கிறவன் ஒருவன், அறுக்கிறவன் ஒருவன் என்ற வேத வசனத்தின்படி ஒருவேளை முற்பிதாக்கள் விதைத்த காரியங்களை நாம் இன்றைக்கு அறுவடை செய்து கொண்டு இருக்கிறோம். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரமும் மகிமையும் உண்டாவதாக. ஆதி ஆகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை வாசிக்கும் பொழுது, கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆபிராமை தேவன் கல்தேயர் என்ற பட்டணத்திலிருந்து தேவன் அழைக்கிறார். அழைத்து இந்த தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டை விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. இப்பொழுது இருக்கிற இந்த கானான் தேசத்துக்கு அப்பொழுது பரதேசியாய் சுற்றி திரிந்த அந்த ஆபிராமை தான் தேவன் பிற்காலத்தில் அந்த சந்ததிக்கு அந்த வாக்குத்தத்தம் பண்ணின தேசமாய் அதை கொடுத்தார். அன்றைக்கு புரியல, தனி ஒரு மனிதனாக குடும்பமாகத்தான் அவர் வந்தார். ஆனால் அதற்கு பிற்பாடு பார்க்கும் பொழுது திரள் கூட்டமாய் பெருங்கூட்டமாய் தேவன் மாற்றும்படிக்கு தேவன் அதை கிருபை பாராட்டினார். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. ஆனால் அன்றைக்கு புரியாது. ஒருவேளை ஆபிரகாம் நடந்த இடங்கள், ஆபிரகாமோட பாதைகள் என்று சொல்லி வேதத்துடைய கடைசி பக்கத்துல சில படங்கள் போட்டிருப்பார்கள். அவர் நடந்து சுற்றி திரிந்த தேசங்கள் தான் இன்றைக்கு இருக்கிற இஸ்ரவேல் என்ற ஒரு தேசம். இந்த தேசத்துல தான் தேவன் திரள் கூட்டமான ஆத்துமாக்களை தேவன் கொடுத்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்படியேப்பட்ட காரியங்களை பெருஞ்சாதியை, ஆமென், அது இஸ்ரவேல் ஜனங்கள் வரும் பொழுது அந்த தேசம் எகிப்து தேசத்திலிருந்து வரும் பொழுது கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ஜனங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த நாளில் பார்க்கும் பொழுது உலகம் எங்கும் அந்த ஜனங்கள் பரவி இருக்கிறார்கள். அதே போல ஆபிரகாமுடைய சந்ததி விசுவாசிக்கிறவர்கள் எல்லோருமே ஆபிரகாமுடைய சந்ததியாய் இருக்கிறோம். அதனாலதான் ஆண்டவர் அழைத்து ஆபிரகாமை வானத்தை அண்ணாந்து பார்த்து நட்சத்திரங்களை எண்ண கூடுமானால் உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமோட வாக்கு கொடுத்தார். ஆமேன். யார் அங்க சிறியவர்? மத்தேயு எழுதுகிற சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனமும் பதினான்காவது வசனத்திலும் இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். அவர்களுக்குரிய தேவ தூதர்கள் பரலோகத்தில் என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். பதினாலாவது வசனம், இவ்விதமாக இந்த சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டு போவது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் சித்தம் அல்ல. ஆமேன். சிறியவர்கள், ஆமேன். இந்த உலகத்துல சமுதாயத்தால் இன்னைக்கு வந்து நாங்கள் சுவிசேஷம் சொல்லுகிறோம், அநேகருக்கு தேவனுடைய வார்த்தை சொல்ல ஒரு சிலர் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், ஒரு சிலர் அதை கேட்காமலும் போகிறார்கள். ஆனால் சில வேளையில அற்பமாக கூட எண்ணப்படுகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்றது, சிறியவரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் எந்த மனிதனையும் நாம் அற்பமாய் நினைக்க முடியாது.
ஏதாவது ஒரு காரியத்தை ஆண்டவர் அவங்க செய்வார். ஏனென்றால் நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவ தூதர்கள் உண்டு. நமக்குரிய தேவ தூதர்கள் தினந்தோறும் தேவனுடைய சமூகத்தை தரிசிக்கிறார்கள் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். நம்மை குறித்து ஒவ்வொரு நாளும் போகுது. ஆண்டவரே, எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் போதிக்கிறோம், எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லிக் கொண்டு போகிறோம். நீ சொல்லுகிற வார்த்தையை ஒரு சிலர் ஏற்றுக்கொள்கிறார்கள். பவுல் சொன்னது போல ஒரு சிலர் ஏற்றுக்கொள்ளாமலும் போகிறார்கள். ஆனால் சிலர் அற்பமாய் நினைக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவை அப்படித்தான் நினைத்தார்கள். நம் குருவுக்கே அந்த நிலைமை தான். அவரை தள்ளப்பட்ட அந்த கல்லை தேவன் மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்றினார். இஸ்ரவேல் தேசத்துல இயேசு கிறிஸ்துவை மேசியாவாக ஏற்றுக்கொள்ள அற்பமாய் எண்ணினார்கள். ஆனால் தேவன் அவரை மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்றினார். அதன் மீது தான் இன்றைக்கு திருச்சபை கட்டப்பட்டு இருக்கிறது. அதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார், பேதுருவை பார்த்து, நீ பாறையாய் இருக்கிறாய், உன்மேல் என் திருச்சபையை நான் கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்று சொல்லி தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை பேதுருவுக்கு கொடுத்தார். ஆமேன். அந்த திருச்சபை இன்னைக்கு கட்டப்பட்டு இருக்கிறது. அதனால்தான் இந்த திருச்சபை எத்தனையோ காலங்கள் கடந்து வந்து விட்டது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருடங்கள் இந்த திருச்சபை கடந்து வந்திருக்கு. திருச்சபையோட வரலாறை வாசிக்கும் பொழுது பல காலங்களிலே அந்த கிறிஸ்துவம் இல்லாதபடிக்கே அழிக்க வேண்டும் என்று சொல்லி நீரோ என்ற மன்னன் அதை ஒரு முடிவு எடுத்து ஒருவரும் கூட இருக்கக்கூடாது என்று சொன்னார். அப்படி அழித்து விட வேண்டும் என்று சொன்னார். ஆனால் நீரோ மன்னன் தான் அழிந்தானே தவிர கிறிஸ்தவம் அழியவில்லை. அவன் இறக்கும் போது கேட்டான், கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு யாருமே இல்லையா என்று கேட்கும் பொழுது அவர் சொல்றார், நீங்க முதல்ல சொன்னதை விட இப்போது பல மடங்கு இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த வார்த்தை சொன்னோடனே அவன் தன் ரத்தத்தை எடுத்து வானத்துக்கு நேராக வீசி, இயேசுவே நீர் ஜெயித்து விட்டீர் என்று சொல்லி அவன் தன் ஜீவனை விட்டான் என்று சொல்லி, இது சரித்திரம், இதெல்லாம் மாறாதது. ஹிஸ்டரியில போடப்பட்ட காரியங்கள். முதல்ல பல நூற்றாண்டுகளுக்கு முன்பதாக கிறிஸ்தவத்தை போதிக்க கூடாது என்று சொல்லி பல நாடுகளிலே பல சட்டத்திட்டங்களை இயற்றினார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஓலிகாப்ஸ் என்ற ஒரு மனிதனை தான் ஆண்டவர் பயன்படுத்த ஆரம்பித்தார். அந்த தேசத்துடைய சட்டத்திட்டத்தின்படி நீ யாருக்கும் சுவிசேஷம் சொல்லக்கூடாது என்று கட்டாயப்படுத்தினார். அவர் திருமணமாகி ஒரு மூன்று மாதம் நான்கு மாதம் அவர் மனைவியோடு வாழ்ந்திருந்தார். அவரை சொல்லக்கூடாது என்று சொல்லி அவரை பிடித்து சிறைச்சாலையில போட்டார்கள். இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்க வேண்டும் என்று சொல்லி அவரை கட்டாயப்படுத்தினார்கள், தனிமைப்படுத்தினார்கள், தனி சிறைச்சாலையில போட்டார்கள். அவர் மேல் காயங்களை உண்டாக்கி, கீறல்களை உண்டாக்கி, அதன் மேல் அவர்கள் யூரின் பாஸ் பண்ணுவது எரிச்சலில் துடிக்கும் போது, இப்பொழுது ஓலிகாப், நீ ஒன்றே ஒன்று சொல்லிவிட்டு நீ கடந்து போகலாம், இயேசு தெய்வம் இல்லை என்று சொல்லிவிட்டு நீ கடந்து போகலாம் என்று சொல்லி பல காரியங்கள் சொல்லப்பட்டது. ஆனால் அவர் ஒரு நாள் கூட அவர் வார்த்தையில மறுதலிக்கவும் இல்லை. இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் மறுதலிக்காமல் இருந்ததினால் அவர்களுக்கு இன்னும் கோபம் அதிகம் வந்து அவரை தனிமைப்படுத்தினார்கள். அது மாத்திரமல்ல, அவர் தனிமைப்படுத்துறது மாத்திரமல்ல, ஒரு எக்கோ போல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சத்தத்தை உண்டாக்கி இயேசு தெய்வம் அல்ல, தெய்வம் அல்ல என்று அவருடைய காதுகளை கேட்கும்படி தொடர்ச்சியாக அந்த வார்த்தைகளை சொல்லி அப்படியே அந்த சிந்தனை மாற்றிவிடலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் எத்தனையோ ஆண்டுகள், பல ஆண்டுகள் கடந்து விட்டது. அவர் கொஞ்ச நாள் வாழ்ந்ததினால் அவருக்கு ஒரு குழந்தையும் பிறந்தது. பிறந்து அந்த குழந்தையும் பெரிதாகி விட்டது. அவருடைய மனைவி ஒரு நாள் பார்க்க, மாதத்துக்கு ஒரு நாள் அவர்களை மட்டும் பார்க்க விடுவார்கள். அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, நீ என்னையும் மறுதலித்து விடு, நமக்கு பிறந்த குழந்தை மறுதலித்து விடு, ஆனால் இயேசு கிறிஸ்துவை நீ மறுதலிக்க கூடாது என்று சொல்லி அவர்கள் ஒவ்வொரு மாசமும் தைரியப்படுத்தி கொண்டு போனார். இப்படியே காலங்கள் கடந்து போனது. அவருக்கு ரொம்ப முதிர் வயது ஆகிவிட்டது. தாடியெல்லாம் வளர்ந்து முடியெல்லாம் வளர்ந்து ஒரு கரடியை போல இருந்தார். ஒரு நாள் சொன்னார்கள், இனிமேல் அவர் போய் எங்க சுவிசேஷம் சொல்ல போகிறார், இனிமேல் யாருக்கு போய் அவர் சுவிசேஷம் சொல்ல போகிறார், அவர் வெளியே விட்டு விடுங்கள் என்று சொல்லி அவர் வெளியே விட்டாங்க. அப்போ ஓலிகாப்ஸ் இத்தனை ஆண்டுகள் சிறைச்சாலையில் இருந்தாரே, இவர் வெளியில வருகிறார் என்று எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு மைதானத்தில் அவரை பார்க்கும்படி ஒரு பெரிய கூட்டம் கூட்டப்பட்டது. எல்லோரும் வந்து பார்த்தார்கள். பத்திரிகை நிருபர்களை போல பலர் வந்து கேட்டார்கள், ஓலிகாப்ஸ், நீ இத்தனை ஆண்டுகள் சிறையில இருந்தல்ல, எத்தனையோ பாடுகள் பட்டல்ல, எத்தனையோ உன் வாழ்க்கை முழுவதும் முடிஞ்சு போச்சு, உனக்கு இயேசு உனக்கு உதவி செய்யவே இல்லையே, நீ சிறைச்சாலையில தானே இருந்த, என்ன இப்பொழுது இயேசுவை குறித்து நீ என்ன சொல்லுகிறாய் என்று சொல்லி அவர் வாய்ப்பிறப்பை கேட்கும்படிக்கு அத்தனை பேரும் கேட்கும் பொழுது அவர் ஒரு வார்த்தை சொன்னார், என்னை தனிமைப்படுத்தினார்கள், என் மனநிலைமையில மாற்றம் வரல, என்னோட வார்த்தையிலையும் மாற்றம் வரல, என் சிந்தனை தெளிவாக இருந்தது, என் எண்ணங்கள் தெளிவாக இருந்தது, எந்த சூழ்நிலையிலும் இயேசுவை மறுதலிக்காதபடிக்கு எனக்கு தேவன் பலன் கொடுத்தார். அதனால் இயேசு எனக்கு நல்லவராகவே இருந்தபடியால் இயேசுவே கர்த்தர், இயேசுவே மேசியா, இயேசுவே தெய்வம் என்று அந்த வார்த்தையை சொன்ன உடனே அங்கு இருக்கிறவர்கள் அத்தனை பேர்களும் அந்த நாளில் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை நம் வாழ்க்கையில சில காரியங்களிலே வாசல்கள் அடைக்கப்படலாம், வழிகள் இல்லாததை போல இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் தேவன் உங்களையும் என்னையும் கொண்டு வைத்திருக்கிற திட்டம், உங்களையும் என்னையும் கொண்டு செய்ய நினைத்திருக்கிற அந்த திட்டத்தை ஒருவராலும் தடுக்க முடியாது. அது தான் நினைத்ததை செய்தே முடிக்கும். இதுதான் யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல யோபு சொல்லுகிற, தேவரீர் நீ சகலவற்றை செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி அந்த வார்த்தை நமக்கு தெளிவுபடுத்தி காண்பித்திருக்கு. ஆண்டவர் செய்ய நினைத்த காரியம், உங்களையும் என்னை கொண்டு செய்ய நினைத்த தேவ திட்டங்கள், அதை தேவன் செய்தே முடிப்பார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு எழுதுகிற சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்துல, அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, சிறியராகிய என் சகோதரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஹல்லேலூயா. நீங்கள் சிறியவர்களுக்கு நீங்கள் செய்கிற காரியங்கள், இந்த ஊழியத்துக்காக நீங்கள் படுகிற பிரயாசங்கள், கொடுக்கிற காரியங்கள், அதற்காக ஜெபிக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் தேவன் தன்னுடைய கணக்கில் வைத்திருக்கிறார். ஒரு அருமையான தாயார் என்னோட கூப்பிட்டு ஒரு காரியத்தை சொன்னார்கள். தம்பி, உன்னோட செய்தி நான் கேட்கிறேன், மிகவும் நன்றாக இருக்கிறது. ஆண்டவர் அநேக காரியங்களை எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஆனால் ஒரு காரியம், என்னால் உன் ஊழியத்தை என்னால் தாங்க முடியாது. ஆனால் ஒன்று செய்கிறேன், உங்கள் ஊழியத்துக்காக தொடர்ந்து நான் ஜெபம் செய்கிறேன் என்று சொல்லி அந்த தாயார் என்னிடத்துல கேட்ட உடனே உண்மையாக என் உள்ளம் உருகி போயிற்று. உண்மையாக கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரமும் மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஜெபிக்கிற பிள்ளைகள் தான் தேவை. தேவனுக்காக பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி நான் சொன்னேன். காணிக்கை கொடுக்கலன்னா பரவாயில்ல, உங்க ஜெபந்தான் மிக முக்கிய முக்கியம். ஏன்னா அந்த ஜெபத்தினால தான் இன்றைக்கு மேகங்கள், ஜெப மேகம் மூடப்பட வேண்டும், தேசம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அதை தான் ஆண்டவர் விரும்புகிறார் என்று சொல்லி அவளுக்காக நான் ஜெபித்து நான் கர்த்தருடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்தினேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில கூட சில காரியங்களை நாம் சோர்ந்து போயிருக்கலாம். குடும்பத்தை இத்தனை நாள் நான் ஜெபம் பண்ணேன், எந்த மாற்றமும் வரலையே. சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஏனென்றால் ஆண்டவர் சொல்ற ஏற்ற காலத்தில் தேவன் பதில் கொடுப்பார். அதனால ஏற்ற காலத்தில் தீவிரமாய் செய்வார். நம் கண்கள் பார்க்கிற காரியங்கள் அல்ல, இப்பொழுது பார்க்கிறதை அல்ல, காணாததை விசுவாசிக்கிறோம். ஒருவேளை இன்றைக்கு அப்படிதான் இருக்கும். பவுலோட வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவர் பெரிய பிரசங்கம் பண்ணது ஒரு சில இடங்கள் தானே, ஒரு ஜெப கூடங்கள் தான் பண்ணினார். ஆனால் பேதுருவை பார்க்கும் பொழுது ஒரே பிரசங்கத்தில் மூன்றாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். ஒரே கூட்டத்தில் ஐந்தாயிரம் பேர் தினம் தினமும் ரட்சிக்கப்பட்டு சபையில சேர்ந்தார்கள். கொர்நேலியு வீட்டில் போகும் பொழுது அத்தனை பேர் மேல பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அத்தனை பேர் முழுகி ஞானஸ்தானம் எடுத்து அந்த நாள் இயேசுவை ஏற்றுக்கொண்ட புறஜாதியர் மத்தியிலும் சுவிசேஷம் சொல்லும்படிக்கு அப்படி ஒரு அழைப்பை பேதுருவுக்கு தேவன் கொடுத்தார். ஆனால் பவுலோட வாழ்க்கையில அந்த மாதிரியான காரியங்கள் இல்லை. ஒருவேளை ஒருவருக்கு தேவன் வித்தியாசமாய் அழைத்திருப்பார், வேறு விதமாய் அழைத்திருப்பார். ஆனால் பவுலுடைய நிருபங்கள் இன்றைக்கு சபைகளிலே, அநேக சபைகளிலே அநேகருக்கு போதிக்கப்பட்டு வருகிறது. தேவன் பேசின அந்த வார்த்தைகள். அதே போல யோவானை குறித்து அவருடைய அப்போஸ்தலர் இயேசுடைய மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்தார். அவர் எழுதின யோவான் எழுதின புஸ்தகங்கள் மூன்று நிருபங்கள். அடுத்ததாக பார்க்கும் பொழுது வெளிப்படுத்தின விசேஷம், இதையெல்லாம் அவர் மூலமாக எழுதப்பட்டது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவோட கடைசி கால வருகை எப்படி கடைசி காலத்தில் நடக்கும் என்பதை குறித்து அவர்தான் தெளிவான காரியங்களை எழுதி வைத்திருக்கார். வெளிப்படுத்தின விசேஷத்துல தேவனுடைய காரியங்களை தரிசனமாக பார்த்து பரலோக தரிசனத்தை கண்டு அந்த விசேஷம் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனம் நமக்கு தெரிந்த ஒரு வசனம் தான். ஆமென். கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரர் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள், உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள். என்னுடைய ஊழியக்காரர் மேலும் என்னுடைய ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்களில் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கே ஸ்தோத்திரம். ஆமென். அதே வசனத்தை தான் யோவேல் தீர்க்கதரிசி அந்த எழுதின வார்த்தையை தான் மறுபடியுமாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. கடைசி நாட்களிலே கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன். ஆமென். இந்த பரிசுத்த ஆவியான வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லி இருக்கிறது. கடைசி கால அபிஷேகம் என்பது வித்தியாசமான அபிஷேகம். அது தீர்க்க தரிசனம் அடிப்படையாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் பல காலகட்டங்களிலே பல ஊழியங்கள் நடந்து வந்தது. புதிய ஏற்பாட்டு காலத்திலும் ஐந்து விதமான ஊழியங்கள் இருந்தது. ஆனால் கடைசி காலங்களிலே எல்லாமே தீர்க்க தரிசனத்தை கொண்டுதான் அதை நடப்பிக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் தீர்மானம் பண்ணி வைத்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஏனென்றால் இனி கடைசி நாட்களிலே உபத்திரவம் பெருகும் பொழுது, போராட்டங்கள் பெருகும் பொழுது தேவன் தன்னுடைய பிள்ளைகளை தீர்க்க தரிசிகளாக மாற்றி தீர்க்க தரிசன அபிஷேகத்தால் நிரப்புகிறார். ஏனென்றால் தேவனுடைய வல்லமை இனி ஊற்றப்பட வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. வெளிப்படுத்தின விசேஷம் பதினொன்றாம் அதிகாரம் மூன்று ஐந்து ஆறு வசனங்களை வாசிக்கும் பொழுது கடைசி காலத்தில் நடக்க போகிற சம்பவத்தை குறித்து அந்த வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் எழுதியிருக்கிறது. என்னுடைய இரண்டு சாட்சிகளும் ரெட்டு வஸ்திரம் உடுத்தி கொண்டு இருக்கிறவளாய் ஆயிரத்தி இருநூற்று அறுபது நாளளவும் தீர்க்க தரிசனம் சொல்லும்படி அவளுக்கு அதிகாரம் கொடுப்பேன். ஆமென். கடைசி நாட்களிலே நடக்க போகிற சம்பவம், ரெண்டு தீர்க்கதரிசிகள் வருவார்கள். அவர்கள் ஆயிரத்தி இருநூற்று அறுபது நாளளவும் தீர்க்க தரிசனம் சொல்லும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பேன். அப்படி என்றால் ஆண்டவர் அந்த கடைசி நாட்களில் வரும் பொழுது திடீரென்று வருவார்கள், மூன்று வருடம் சொல்லிவிட்டு அவர்கள் மரித்து உயிரோடு எழுந்து போவார்கள் என்றுதான் நாம் நினைக்கிறோம். எல்லா விஷயங்களும் ஏற்கனவே நடந்து கொண்டே இருக்கும். ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அதே நாள் அந்தி கிறிஸ்துவுடைய ஆவி, அந்தி கிறிஸ்து வருகின்ற ஏழு ஆண்டுகள். ஆனால் ஆதி திருச்சபையிலே இருக்கும் பொழுது அந்தி கிறிஸ்துவோட ஆவி செயல்பட்டது. அதுக்கு வழிகளை அது ஏற்பாடு பண்ணி கொண்டே இருக்கிறது. அதே போலத்தான் இந்த நாளிலும் தேவன் அப்படியாப்பட்ட பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை தேவன் செயல்படுத்தி கொண்டு வருகிறார். தீர்க்க தரிசனத்தின் ஆவி வெளிப்படுத்தின விசேஷம் பதினொன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனம், ஒருவன் அவர்களை சேதப்படுத்த மனதாய் இருந்தால் அவருடைய வாயிலிருந்து அக்கினி புறப்பட்டு அவருடைய சத்துருக்களை பட்சிக்கும். அவளை சேதப்படுத்த மனதாய் இருக்கிறவன் எவனோ அவன் அப்படியே கொல்லப்பட வேண்டும். அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லி வருகிற நாட்களிலே மழை பெய்யாதபடிக்கு வானத்தை அடைக்க அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. அவர்கள் தண்ணீர்களை இரத்தமாக மாற்றவும் தங்களுக்கு வேண்டும் போதெல்லாம் பூமியை சகலவித வாதைகளால் வாதிக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனங்கள் எழுதின காரியத்தை பார்க்கும் பொழுது ஒருவேளை எலியாவும் மோசேயுமாக இருக்கலாம் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனால் எது என்று நமக்கு தெரியாது. ஆனால் தண்ணீரை இரத்தமாக மாற்றினவர் மோசே மூலமாக செய்யப்பட்ட அற்புதம். வானத்திலிருந்து அக்கினியை இறக்கினது எலியா மூலமாக செய்யப்பட்ட அந்த அற்புதம். இந்த கடைசி நாட்களிலே இந்த மாதிரி காரியங்கள் நடக்கும், வெளியரங்கமாய் நடக்கும் என்று சொல்லித்தான் தேவன் சொல்லி இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அந்த கடைசி நாட்களில் நடக்க போகிற விசேஷித்த காரியங்கள், ஏன்னா அது கிளைமேக்ஸ், அதுலதான் நிறைய காரியங்கள் நடக்க வேண்டும். வேதத்தில் உள்ள எல்லா எழுத்தின் உறுப்புகளும் ஒன்றும் அழிந்து போகாது, அத்தனையும் நிறைவேறும். மனிதர்களை கொண்டுதான் தேவன் அதை செய்ய போகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஏனென்றால் இந்த பூமியையோ மனிதருக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். சத்துருவும் இதே மனிதனை பயன்படுத்தி தான் பாவ இச்சைகளிலும் பாவத்தில் விழ வைத்து தேவ மகிமை விட்டு விலகும்படிக்கு அவன் வருகிறான். அவனுடைய பெயர் திருடன். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறே ஒன்றுக்கும் வரான் என்று சொல்லி யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவாகிய நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாய் இருக்கும்படியும் அந்த ஜீவன் பரிபூர்ணம் அடையும்படிக்கு நான் வந்தேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆனால் தேவன் இனி வருகின்ற நாட்களிலே தன்னுடைய பிள்ளைகளுக்கு வரும் காரியங்களை சொல்லி, நடக்க போகிற சம்பவங்களை சொல்லி அவர்களை பலப்படுத்துவது மாத்திரமல்ல, ஒரு தேசத்துல ஒரு பெரிய அசைவை தேவன் உண்டாக்குவார், பெரிய ஒரு மாற்றத்தை தேவன் உண்டாக்க போகிறார். நம்மை கொண்டுதான் தேவன் செய்ய போகிறார். நாம் நினைக்கிறோம் நாம் அற்பமான மனிதர்கள், நாங்கள் சிறியவர்கள், இந்த சமுதாயத்தில் சிறியவர்களாய் இருக்கிறோம். அதை குறித்து தான் கிதியோன் சொல்ற, நான் சிறியவன், நாங்கள் பயந்து இருக்கிறோம், மீதியானுக்கு பயந்து ஒளிந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் அவரை அழைக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். ஆமென். அப்ப அவர் கேட்கிறார், ஆண்டவர் எங்களோடு கூட இருந்தா ஏன் இப்படி எங்களுக்கு நடந்திருக்கிறது? ஆதி காலத்துல செய்த அற்புதங்களை எல்லாம் நாங்கள் கேட்டு இருக்கிறோமே என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் அவனை கொண்டுதான் வெறும் முன்னூறு பேரை வைத்து அந்த மீதியானரை கலங்கடித்து ஓடும்படிக்கு அந்த இடத்துல ஜெயத்தை கொடுத்தார். பயப்படாத சிறுமந்தையே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், நீ பராக்கிரமசாலி என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். பயங்கர பராக்கிரம காரியம் செய்கிறதற்கு தான் தேவன் உங்களை பயன்படுத்ததான் இந்த நாள் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அதனால சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். பெரும் காரியங்கள் நடக்கும், நமக்கு தெரியாது, ஒரு இரைச்சல் உண்டாகி இருக்கிறது. ஆமென். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது ஒரு பெரிய இரைச்சல் உண்டான. தீர்க்க தரிசனம் சொன்ன பொழுது எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கு, உலர்ந்து போய் இருக்கிற எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கிலே தீர்க்கதரிசியை சுற்றி நடக்க வைத்து அந்த உலர்ந்த எலும்புகளை பார்த்து தீர்க்க தரிசனம் சொல்ல என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அவர் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று, அதன் அதன் எலும்புகள் ஒன்றோடு ஒன்று கூடியது, அதற்குள்ளாக ஜீவன் வந்தது, அது எழுந்து ஒரு தேவ சேனையாய் மாறினது. இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பரிசுத்தவான்களுடைய ஜெபம் இனி வல்லமையாய் மாறப்போகிறது. நம்முடைய ஜெபத்தில் இனி வல்லமை இருக்க போகிறது.
நம்ம பிரச்சனைகளை பார்த்து பார்த்து சோர்ந்து போக வேண்டாம். நம்மை கொண்டு தேவன் தேசத்தை அசைக்கும்படிக்கு உலகத்தை கலக்கிறவர்கள் இங்கேயும் இருக்கிறார்கள் என்று சொல்லி அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை எழுதின அதே வசனத்தின்படி தேவன் நம்மை பயன்படுத்துவார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஏனென்றால் இது மிக மிக முக்கியமான ஒரு காரியம். வெளிப்படுத்துகிற விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல வாசிக்கும் பொழுது இந்த வசனங்கள்லாம் கேட்டு உணர்ச்சி வசப்பட்டு யோவான் அப்படியே அந்த தூதருடைய பாதத்தில் விழுகிறான். அவர் விழுந்தவுடனே ஒரு வார்த்தை சொல்லுகிறார், அப்பொழுது அவனை வணங்கும்படி அவனுடைய பாதத்தில் விழுந்தேன். அவன் என்னை நோக்கி, இப்படி செய்யாதபடிக்கு பார், உன்னோடும் இயேசுவை குறித்து சாட்சியிட்ட உன் சகோதரோடு கூட நானும் ஒரு ஊழியக்காரன், தேவனை தொழுது கொள். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரமும் மகிமை உண்டாவதாக. அப்போ ஆண்டவர் சொன்ன வார்த்தை தான், தேவனை தொழுது கொள், இயேசுவை பற்றின சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவியாய் இருக்கிறது. ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவை பற்றின சாட்சி, நீங்களே சாட்சி, அது தீர்க்க தரிசன ஆவியாய் இருக்கிறது. கர்த்தருடைய நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. அதனால் ஆண்டவர் சொன்னார், இந்த கடைசி நாட்கள் தீர்க்க தரிசனம் நிறைவேற போகிறது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஏற்ற காலத்துல, இந்த காலத்து தான் அதை ஆண்டவர் குறிப்பிட்டு இருக்கிறார். ஏற்ற காலத்துல இதை தீவிரமாய் நடப்பிப்பார். அப்படின்னா வெகு வேகமாக இது நடக்கும். நாம் தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இரக்கமுள்ள பிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சூழ்நிலைகளை பார்த்து, சுற்றி இருக்கிற காரியங்களை பார்த்து, உலகத்தில் நடக்கிற காரியங்களை பார்த்து நாங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு என் தேவன் எங்களுக்கு கொடுத்த அந்த வாக்கு தத்தம், அதே அறுபதாம் அதிகாரம் ஏசாயா அறுபது ஒன்றுல வாசிக்கும் போது, கார் இருள் மூடும். ஆண்டவரே, கொஞ்சம் கொஞ்சமா கார் இருள் மூடிக்கொண்டு இருக்கிறது. இந்த காலத்தை தான் தேவன் குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறபடியா தேவன் பெரிய காரியங்களை செய்யும். ஒரு பெரிய பலத்த ஜாதி ஆயிரமும் சிறியவன் ஆயிரமும் பெரிய பலத்த ஜாதியும் ஆவான் என்றதை நீ எங்களுக்கு கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம். அப்படியே நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும் பாதுகாத்துக் கொள்ளும். துதி கன மகிமை எல்லாம் இயேசுவே உமக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இரட்சகருமாக மீட்பருமாக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நம்பிக்கை டிவியில் ஞாயிற்றுக்கிழமை மதியானம் ஒரு மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் தொடர்ந்து இந்த செய்தி கேபா ஊழியர்கள் மூலமாக ஒளிபரப்பப்படுகிறது. உங்களுக்கு தெரிந்த அநேகருக்கு இதை அறிமுகப்படுத்துங்கள். அதே போல் இந்த செய்திகள் நாங்கள் யூடியூபில் அப்லோட் பண்ணுகிறோம். இதை தொடர்ந்து நீங்களும் பார்க்கும்படி, இந்த செய்தி இப்போ பார்க்க முடியாவிட்டாலும் பிற்பாடு நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதை அப்லோட் பண்ணுகிறோம், அதை பார்த்து கொள்ளுங்கள், அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். தொடர்ந்து வருகிற செய்திகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஆவிக்குரிய காரியத்தில் வளர்வதற்கு உங்களுக்கு ஏதுவாக இருக்கும். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஆவிக்குரிய காரியங்களில் சந்தேகங்கள் இருந்தால் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு லெட்டர் மூலமாகவோ இல்லை எஸ்எம்எஸ் மூலமாக அனுப்புங்கள். நான் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கிறோம். அதை குறித்த விளக்கங்களை உங்களோடு கூட நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.